அனைவருக்கும் வணக்கம். விஜய் ரேணுகா கல்யாணம் நடக்குமா நடக்காதா? ஏன்னா ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி தான் தெரியுது. ஏன் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மல்லி வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. எதனால் வெளியே போகிறாங்க அப்படின்னா, கதிரேசன் வந்து மல்லி மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி விஜய் ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் வந்து விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மல்லி நீ இங்கே இருக்க வேண்டாம், உங்கள் அண்ணன் வீட்டில் போய் உட்காரு அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த வீட்டில் நீ இருக்கவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கராராக கட்டன் ரேட்டாக பேசுகிறாங்க விஜய் வந்து. அப்போ மல்லிக்கு அது அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா விஜய் வாயிலிருந்து தன்னை இந்த வீட்டில் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கவலை, வருத்தம், அது உடஞ்சி போயிருந்தாங்க அந்த இடத்துல மல்லி வந்து. இருந்தாலும் அதை தாங்கிக்க முடியாமல் வேற வழியே இல்லாமல் விஜயோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து மல்லி இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. அப்போ வெளியில் போகிறதுக்கான முழு காரணம் என்ன இருக்குது? டிஎன்ஏ டெஸ்ட்டை நான் தான் எடுக்க சொன்னேன் அப்படின்னு மல்லி விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய் கேட்கும்போது மல்லி இல்லை நான் சொல்லலாம், மனோகர் தான் சொன்னாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் மல்லி அதுக்கு இடமே கொடுக்கல. ஏன்னா பொய் சொல்லக்கூடாது, இல்லை நம்ம அப்படி சொன்னால் கூட இந்த ராஜி வந்து வெண்பா ஃபோட்டோ எடுத்தாந்து கண்டிப்பாக இதில் சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா இது ஏதாவது ஒன்று நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் மல்லி வந்து விஜய்கிட்ட எந்த பொய்யும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா விஜயோட மனநிலை என்னங்கிறது தெரியும், விஜய்க்கு மல்லியோட மனநிலை என்னங்கிறது தெரியும். அப்போ ரெண்டு பேருக்குள்ள உள்ள அந்த ஒரு இணைப்பு பாலம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள அந்த நம்பிக்கை தான். அப்போ அந்த இடத்துல விஜயோட நம்பிக்கை எதுலேயுமே நம்ம மேலே உள்ளது உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் மல்லி வந்து விஜய்கிட்ட உண்மையை மட்டும்தான் பேசுகிறாங்க. அப்போ அந்த இடத்துல தான் வந்து இதில் மற்ற எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மல்லி இங்கே இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் விஜய் ரேணுகா கல்யாணத்துக்கு முன்னாடியே மல்லி வெளியே போயிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் நிஷா இத்தனை வேலையும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிறது நெகட்டிவாக தான் இருந்திருக்கும். ஆனால் இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க நிஷா அப்படின்னா, இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டை ஒருவேளை மல்லி சொன்ன மாதிரி எடுத்திருந்தா அதில் வந்து என்ன ஆகும், மல்லி இப்போ மல்லியை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே காரணம் நிஷாவை எடுத்த முடிவு என்ன அப்படின்னா, தன்னோட ரிப்போர்ட்டை வந்து அங்கே உள்ளே இணைக்கிறாங்க. அதாவது விஜயோட ரியல் பொண்ணு நிஷா, அப்போ அவங்களோட பிளட் சாம்பிளை தான் வந்து எடுத்து கொடுத்து அதை மாற்றி விடுவாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதனால தான் இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டில் வந்து 99% வந்து பயாலஜிக்கல் இவங்க வந்து கதிரேசனோட டாக்டர் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அப்போ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ கல்யாணம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக நடந்துடும் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா மல்லி இந்த வீட்டை விட்டு வெளியே போக வச்சதுக்கான காரணமே மல்லி இங்கே இருந்தால் கல்யாணத்தை ஏதாவது தடுப்பாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு ராஜி பேசுகிறாங்க, மற்ற நிஷா எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் ரேணுகா மட்டும்தான் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா மல்லி இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அதுக்கான சூழ்நிலையை ரேணுகாவுமே இடம் கொடுக்கல, இப்போ வெளியே போயாச்சு. அப்போ இந்த இடத்துல கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கும் கண்டிப்பாக. எப்படி நடக்கும் அப்படின்னா மல்லி இல்லாமல் நடக்கும் கல்யாணம். இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் விஜய் வந்து ரேணுகா கழுத்தில் தாலி கட்டுவார். தாலி கட்டி அதுக்கப்புறம் தான் நிறையா பிரச்சனைகள் வரும். அதை வந்து மல்லி வந்து சமாளிக்கிற மாதிரியான விஷயங்களை கொண்டு வருவாங்க. மறுபடியும் மல்லி இந்த வீட்டுக்குள்ளே வரத்தான் போகிறாங்க. ஏன்னா வராமல் இருக்க முடியாது. வெண்பா வந்து அந்த குழந்தை வந்து மல்லி இல்லாமல் எந்த ஒரு விஷயம் இங்கே நடக்காது. அப்போ அட்லீஸ்ட் அந்த தாலி கட்டுற வரைக்கும் கல்யாணம் வரைக்குமாவது மல்லி வந்து அவங்க அண்ணன் வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. இப்போ கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான முயற்சி ஏதாவது நடத்த முடியுமா, எதையாவது ஒரு முயற்சி எடுக்கலாமா அப்படின்னு மல்லி முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அது பலனளிக்காமல் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இதில் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா விஜய் ரேணுகா கழுத்தில் தாலி கட்டுவாரா அப்படிங்கிறத உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.